எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒருவருக்கு ராஜயோக ஞானம் கொடுப்பதே வீண் தானா? பாருங்களேன், சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா சொல்றாரு, நம்ம ராஜயோக நாலேஜ் வேற யாருக்கா கொடுக்கணும்னா நம்ம ஆத்மால சக்தி இருக்கணும். நம்ம ஆத்மால சக்தி இல்லாம நம்ம ஒருத்தருக்கு ஞானம் கொடுத்தோம்னா அவருடைய ஆத்மால அது தைக்காது அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, அப்போ இறைவன் ஞானம் கொடுத்துட்டு இருக்காரு. இது நீங்களும் நானும் படிச்சுட்டு தான் இருக்கோம். நான் ஒரு பதினஞ்சு வருஷமா படிக்கிறேன், நீங்க அவங்கவுங்க இருக்க காலகட்டத்தில் படிக்கிறீங்க. அவர் கொடுத்ததை கேட்ட உடனே பயங்கரமா இன்ஸ்பயர் ஆகி நம்ம நூற்றுக்கு நூறு பாஸ் ஆயிட்டோமா ஒவ்வொருத்தரும் அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் இல்லாட்டி எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, எத்தனையோ percentage two thousand three hundred three thousand four thousand percent பவர்ஃபுல்லாக இருக்கிற பரமாத்மா சொல்லியே நீங்களும் நானும் கேட்காத போது அறவேக்காடான நம்ம அடுத்தவங்களுக்கு ஞானம் கொடுத்து அவங்க கேட்டுருவாங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த ராஜயோக ஞானம் கொடுக்கறது டைம் வேஸ்டா? இந்த கேள்வியை சிந்திக்கிற டைம் ஆயிடுச்சு. இதுதான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். பரமாத்மா ஆக்சுவலா என்ன மீன் பண்றாரு? நீ ராஜயோக நாலேஜ் கொடுக்காத அப்படின்னு சொல்ல வர்றாரா? நீ ஃபிட்டே கிடையாது, நீ சொல்லாத, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கேன், நான் சொல்லியே ஒருத்தனும் கேட்க மாட்டான், அப்படி இருக்கும்போது நீயே அறவேக்காடு, நீ சொல்லி நாலு பேர் கேட்பாங்களா அப்படின்னு சொல்ல வர்றாரா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இதை இந்த வீடியோல நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்களேன், பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தருக்கு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒருத்தர் கேட்கணும்னா நம்ம கிட்ட பவர் இருக்கணும், இந்த ஆத்மால சக்தி இருக்கணும். அப்பதான் அந்த ஆத்மாக்கள் கேட்பாங்க. கேட்கிற ஆத்மாக்களுக்கு அந்த நாலேஜ் தங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சன்ஸ்காரில் அவங்க ஆத்மால ஓட்ட உடசல் இருக்கக்கூடாது, அப்பதான் தங்கவே முடியும். ஓகேவா? ஸோ பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நீ நாலேஜ் எல்லாம் கொடு, அதெல்லாம் வேணான்னு சொல்ற. இன்னைக்கு வானில கூட, அதாவது ரெக்கார்ட் பண்ற அன்னைக்கு வானில கூட பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, சேவையில துவண்டு போயிடாதீங்க, நீங்க வந்து விரக்தி அடைஞ்சிடாதீங்க, ஒரு நம்பிக்கை இழந்துடாதீங்கன்னு சொல்றாரு. சேவை நீ ஒரு சைடு பண்ணிட்டே போயிட்டே தான் இருன்றார். அப்போ என்ன சொல்ற, சேவைக்கு அளவு, சேவைன்றது என்ன? ராஜயோக அறிமுகத்தை அடுத்தவனுக்கு கொடுக்கறது தான் சேவையே. அப்ப அதையும் ஏன் சொல்றாரு, பண்ணுங்கன்னு ஏன் சொல்றாரு? பரமாத்மா ஒரு வாணியில என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு மலர் தோட்டத்தினுடைய காவலாளி, இல்லாட்டி நான் தான் பொறுப்பாளி, அது என்னோடது, நீங்களாம் அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ். அப்போ இப்படி ஒரு அழகான மலைத்தோட்டம் இருக்குன்னு நீங்கள் தான் போய் ஊரில் இருக்கிற எல்லாரும் சொல்லி வந்து இந்த மலைத்தோட்டத்தை வந்து பாருங்கன்னு சொல்லணும் அப்படின்றாரு. அப்படின்னு என்ன, இந்த ராஜயோகம் நமக்கு சொல்கிறாரு, அவர் மதுபனில் வந்து தான் சொல்லுவார். நம்ம அங்கேருந்து கற்றுப்போம், அப்புறம் ஊர் ஃபுல்லாக நம்ம போய் சொல்லணும். கேளுங்க, வாங்க வாங்க வாங்க, நம்ம தான் போய் சொல்லணும். இந்த வேலையை நம்மக்கிட்ட தான் கொடுத்துருக்குறாரு. ஆனால் நம்ம இதை சேவை பண்ணுறோன்ற பேரில் வரவும் போகிறவனுக்கெல்லாம் நாலேஜ் மட்டும் கொடுத்துட்டு நம்ம ஆத்மாவை நம்ம சார்ஜ் பண்ணாமல் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆத்மாவில் சக்தி இருக்காது. புரியுதுங்களா? அப்போ நம்ம ஆத்மாவில் சக்தி வராம அடுத்த ஆத்மாவுக்கு நாலேஜ் கொடுக்கறது வேலைக்கு ஆகாதுன்றதான் சொல்ல வர்றாரு. நீங்க நாலேஜ் கொடுக்காதீங்கன்னு அவர் சொல்லவே இல்லை எங்கேயும். அவர் சொன்ன ஒரு ஆழ ஆழமான அர்த்தம் இதுதான். ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை சார்ஜ் பண்ணிக்கோங்க. சில பேர் கேட்போம்ல, இப்போ பாருங்களேன், நம்ம சில பேரை பார்க்குறோம், நீங்க ராஜயோகம் எத்தனை வருஷமா ப்ராக்டிஸ் பண்றீங்க? முப்பது வருஷமான்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம்பிள். அப்போ நான் உடனே நம்ம நம்ம ஒரு இடையெல்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். அதாவது ஒரு காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஜெயிச்சிருப்பாரு, தெய்வீக குணங்கள்ல நம்பர் ஒன்னா இருப்பார், இப்படிலாம் எதிர்பார்ப்போம். ஒரு வேளை டப்புன்னு அவர் கோவப்பட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்னங்க முப்பது வருஷமா இருக்கேன்றீங்க, இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அப்போ நம்மளோட அவரோட வெயிட்டேஜ் நம்மளே நம்ம குறைச்சிருவோம்ல. மக்கள் நம்மகிட்ட பெருசாக எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள ஆத்மால யோக பவர் இருக்கணும். ஏன் யோக பவர் இருக்கணும்? யோக பவர் இல்லாமல் சொன்னால் என்ன பிரச்சனை அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, யோக பவர் இல்லாமல் சொன்னால் நான் உடல்ன்ற புரிதலோட நான் ஏதாவது ஒன்று சொல்கிறேன், அவரும் ஒரு உடல்னு புரிதலில் அது கேட்டுக்கிறாரு. அது வந்து அவர் மூளையில போய் எங்கேயாவது போய் தைக்கும், கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அது ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கும், அதுக்கப்புறம் அது கண மறந்து போயிடும். நான் ஆத்மான்ற புரிதல் இருந்து என் ஆத்மா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்து அந்த ஆத்மாவுடைய ஆத்மான்னு புரிஞ்சு நான் சொல்லும் போது ஒரு ஆத்மால தைக்கும், அது கொஞ்ச நாளுக்கு வேலை பண்ணும். பரவாயில்ல, நம்ம ஒன்பது வருஷமா இருக்கோம் யூடியூப்ல, சோசியல் மீடியால. எத்தனையோ ஆயிரம் பேர் ராஜயோகம் நம்ம யூடியூப் வீடியோ வரைக்கும் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாங்க. அப்போ என்ன ஆச்சு, அவங்களுக்கு தச்சிருக்குல்ல, தைக்காமையா பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம பார்க்கறது என்னன்னா, இந்த ஆயிரம் போதுமா, அது ஒரு லட்சம் ஒரு கோடியா இருக்க வேண்டாமா, அதுதான் நம்ம ஆதங்கமா இருக்கு. ஆனா இம்பாக்டே பண்ணலையான இம்பாக்ட் பண்ணுது, அதில் டவுட்டே கிடையாது. அது வந்து அவங்கவுங்க லெவலுக்கு பண்ணுது, அவங்கவுங்க ஆத்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி இந்த நாலேஜ் எடுத்துக்கிறாங்க, விட்டுறாங்க, அவ்வளவுதான். சரியா? ஸோ பரமாத்மா எங்கேயுமே வந்து நீங்க ராஜயோக நாலேஜ் கொடுக்காதீங்கன்ற அர்த்தத்துல சொல்லலை. அவர் என்ன சொன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க சக்திசாலி ஆகுங்க அப்படின்றார். அப்புறம் பரமாத்மா வேற ஒன்று கூட சொல்றாரு. நிறைய இடத்துல ஒரு சென்டர் கிளாஸ் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் நிறைய விஷயம் தெரிஞ்சவன்னு அர்த்தம். மாணவர்கள் இருக்காங்க, அவர் இவர் சொல்லி கேட்குறவங்க. பல இடங்கள் என்ன ஆயிடுது, மாணவர்கள் சொல்லிக் கொடுக்குறவங்களோட மிஞ்சி போயிடுறாங்க ஞானத்துல அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன, இவர் அங்கேயே தங்கிட்டாருன்னு அர்த்தம். ஏன் அவர் அங்கேயே தங்கிட்டாரு? ஞானம் கொடுத்துனே இருந்தாரு, யோகம் பண்ணலை. யோகம் பண்ணி பாவம் அழிக்கல. பாவம் அழிக்காதனால இவர் பழைய நிலையிலே இருக்காரு. மாணவர்கள் பாவத்தை அழிச்சிடுறாங்க நினைவுனால, அவங்க முன்னேறி போயிடுறாங்கன்னு அர்த்தம். ஸோ நம்ம ஃபோக்கஸை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. என்ன ஃபோக்கஸு? நினைவு பண்ணி நம்மளுடைய ஆத்மாவில் இருக்க அறுபத்தி மூணு ஜென்ம குப்பையை எரிக்கிறது.
ஞானத்தை அதிகமாக படிக்கிறது. நேற்று வாணியில கூட பரமாத்மா சொல்ல, இந்த ஞானம் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து லௌகீக தேவைகளுக்கான செல்வமும் வந்து போகும் அப்படின்னு சொல்றாரு. சரியா? ஸோ சில விஷயங்கள் வானிலை நம்ம கேட்கும்போது, மேலோட்டமாக கேட்கும்போது நமக்கு எப்படி தோணும்னா, ஓஹோ இது வேண்டான்னு சொல்றாரோ, விட்டுறலான்னு சொல்றாரோ, இப்படிலாம் தோணும். பரமாத்மா அதெல்லாம் சொல்றாரு. இன்னைக்கு வானிலை கிளாரிஃபை பண்றாரு. என்ன சொல்றாரு? சேவை பண்ணுங்க, டயர்ட் ஆயிடாதீங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க, தயவுசெய்து பண்ணுங்க. ஏன் இதெல்லாம் சொல்றாரு? நேற்று வானிலை எப்படி சொல்றாரு? நீங்க ஆத்மால உங்களுக்கு சக்தி இல்லாமல் நீங்க நாலேஜ் கொடுக்கறதே வேஸ்ட்னு சொன்னவர் இன்னைக்கு குடு குடுன்னு ஏன் சொல்றாரு? அப்போ கொடுக்க வேணான்னு சொல்லப்பா, ஆத்மால சக்தி வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் ஆத்மான்ற புரிதலோட ஒரு ஆத்மா கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுன்னு சொல்ல வர்றாரு. அதை தான் அவர் இப்படி சொல்றாரு. இது இங்க வேற இடத்துல சொல்றாரு, அது அடுத்த வாணியில சொல்றாரு. நம்ம ரெண்டு மூணு இதெல்லாம் கம்பைன் பண்ணி அதில் ஒரிஜினல் அர்த்தம் எடுத்துக்கலன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். டோட்டலா தேவையில்லைன்னு அவரே சொல்றாரு, படைச்சவரே சொல்றாரு, அவரோட யஜ்ஞம் தான் இது, அவரே சொல்றாரு, நீ ஞானம் கொடுக்காதே, வேண்டாம், டைம் வேஸ்ட் பண்ணாதேன்னு சொல்றாரு அப்படின்ற எண்ணம்லாம் நமக்கு வந்து போகுது. ஓகே, ஒரு தகவல். நேற்று கூட நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம யூடியூப் சேனலில் எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒரு நாளுக்கு ஒரு நாலு பேர் என்ற பேரில் இன்னைக்கு ஆட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த லட்சத்தில் போனோம்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு டிசம்பர் இருபத்தொன்னுல முப்பத்தொன்னுல எவ்வளோ இருக்கும்னு கேட்டால் தொண்ணூறாயிரம் பேர் இருக்கும் நாங்கள். அப்படின்னா இந்த கல்பம் முடியறதுக்குள்ள, ஆக்சுவலாக இந்த கல்பம் முடிய போகிறது வந்து லட்சுமி நாராயணன் கல்யாணம் ஆகுறது தலைநாள் தான், ஓகேவா? ஆனால் அது வரைக்கும் இந்த விநாசம்லாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், இந்த யூடியூப் சேனல்லாம் இருக்க போகிறது இல்லை. அப்போது இந்த யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய அந்த விநாசத்துக்குள்ள நம்ம வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வருவோமான்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்கு. ஒரு லட்சம் பேர் எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லுதுன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதின்னு சொல்லுது. நம்ம வேற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தேன். நம்மகிட்ட இருக்கிறது எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர். இன்னைக்கு தமிழ்நாட்டோடைய ஜனத்தொகை என்னன்னா செவன் பாயிண்ட் செவன் குரோர். அதாவது தமிழ் பேசுறவங்க ஜனத்தொகை தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். இது நீங்க பர்சன்டேஜா பார்த்தா எவ்வளோ தெரியுமா வந்து zero point zero nine five அப்படி வருது. ஒரு பர்சன்ட் கிடையாது, ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டும் கிடையாது, zero point zero nine five percent. அப்போ நம்ம ஒரு இம்பேக்டும் பண்ணல, ஒரு மண்ணும் பண்ணல, புரியுதுங்களா? அப்போ எனக்கு ஒரு விரக்தி வருது இந்த மாதிரி விஷயத்துல. என்னடா பண்ணின்னு இருக்கோம், ஒம்பது வருஷமா சோசியல் மீடியால இருக்கோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பண்ணிட்டு இருக்கோம். அப்பா செத்தாலும் அம்மா செத்தாலும் டெட் பாடியை வச்சு அப்போ கூட நம்ம ரெக்கார்டிங் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். ஆனால் எண்ட் ரிசல்ட் வந்து முட்டை, பெரிய இம்பேக்டே நம்ம கிரியேட் பண்ணலை. நம்ம ஆசைப்பட்டுட்டு இருக்கோம் ஏழு கோடி மக்களுக்கும் ராஜயோகத்தை நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். பரமாத்மா வாணியில சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நாலு நம்பிக்கை இருக்கணும். உங்க மேல நம்பிக்கை இருக்கணும், பரமாத்மா மேல நம்பிக்கை இருக்கணும், டிராமா மேல நம்பிக்கை இருக்கணும், பரிவாரத்து மேல நம்பிக்கை இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாரு.
பரமாத்மாவுக்கு தெரியும் நம்ம ஒம்பது வருஷம் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம் சோஷியல் மீடியாவில் மட்டுமேன்னு. அவர்கிட்ட இருந்து பெரிய சப்போர்ட் கிடைக்கலன்றது தான் என்னோட புரிதல். எஸ்பெஷலி இந்த சேவையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ரீச் பண்ணுற மாதிரி ட்ராமாவில் இருந்திருக்கணும்ல, அது இல்லை. இந்த ட்ராமாவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. நம்ம அந்த மாதிரி பெரிய அளவுக்கு இது சேவை கொண்டு போகிறோம், இல்லை ட்ராமா சப்போர்ட் இருக்க மாதிரி, பரிவாரத்தோட சப்போர்ட் இருக்க மாதிரி தெரியல. ஏதோ ஒரு தம்பிக்கு வந்து இன்டர்நெட் பில்லு கட்டணும்னு அந்த அளவுக்கு டச் ஆயிருக்கு. ஏதோ ஒரு சகோதரருக்கு வந்து ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்கணும், லேப்டாப் வாங்கி கொடுக்கணும், இந்த சேவை நடக்கணும்னு ஒரு டச் ஆயிருக்கு. ஏதோ ஒரு தம்பி நான் உயிரோடு இருக்கணும்னு நினச்சி மருந்துக்கு வாங்கி கொடுக்கணும்னு அவருக்கு தோணிருக்கு. எனக்கு சில டைம் என்ன தோணுதுன்னா, இந்த கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பண்ணுறோம்ல, ஒம்பது வருஷமாக பண்ணுறோம், இனியும் பண்ணுவோம். இந்த கன்சிஸ்டன்சிக்கெல்லாம் என்ன மதிப்பு இந்த ட்ராமாவில்? மாங்கு மாங்குன்னு உயிர் கொடுத்து சேவை பண்ணுறதுக்கு இந்த ட்ராமா என்ன விலை கொடுக்குது, பரமாத்மா என்ன விலை கொடுக்குறாரு, இந்த பரிவாரம் என்ன விலை கொடுக்குது? எனக்கு அந்த zero point zero nine five பர்சன்ட்னு பார்க்கும்போது மனசு ஒடிஞ்சு போயிட்டு நான் பாபாட்ட கனெக்ட் பண்ணேன். என்னப்பா நீ என்னை ஜோக்கர் ஆக்குறியா? எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், இது உங்களுக்கு ஏற்றுப்பீங்களான்னு தெரில, நான் பக்தியில் சிவபக்தன் தான். இந்த பதினஞ்சு வருஷமாக சிஸ்டம் ஃபாலோ, இங்கேயும் சிவனை தான் கும்பிட்றோம். எனக்கு ஓடுறதுக்கு இடம் கிடையாது. இதை விட்டு வெளியே போனாலும் அந்த அங்கே இருக்க சிவனை தான் கும்பிட்டாகணும். ஸோ இவன் எங்கேயும் ஓட முடியாது. என்ன துக்கம் வாழ்க்கையில் நடந்தாலும் ஓட மாட்டான்னு ஒரு எக்ஸாம்பிள் உலகத்துக்கு காட்டுறதுக்காக பாபா வச்சிருக்கிற டம்மி பீஸ் நான் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிறேன் நான். அன்லஸ் அதர்வைஸ் என் வாழ்க்கையில் வேற ஏதாவது புதுசாக நடந்து மாற்றங்கள் வராத வரைக்கும் இப்படி நம்மளை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கணக்கு காமிச்சுக்க வேற என்னதான் நடந்தாலும் கஷ்டப்பட்டாலும் இவன் எங்கேயும் போக மாட்டான் அப்படி ஒருத்தனை காட்டணும் பாபாவில் ட்ராமாவில். அப்படி காட்டுறதுக்கு ஒருத்தனை வச்சுக்கிறோம் அப்படின்னு இந்த ட்ராமா என்ன யூஸ் பண்ணிக்குது, பரமாத்மா யூஸ் பண்ணிக்கிறாரு, பரமாத்மா அப்படி காட்டிக்கிறாரு, எனக்கு அப்படி தான் தோணுது. ஓகே, அப்போது அர்த்தம் என்னென்னா, நம்மளை வச்சு இந்த அதாவது விஸ்வ சேவை பண்ணணுன்ற idea point nought nought zero nine five percent தான் பரமாத்மா கிட்ட இருக்குது. அவர் நம்மளெல்லாம் ஒரு ஒரு மெட்டீரியலாகவே எடுத்துக்கல, அவர் சீரியஸாகவே எடுத்துக்கல நம்மளெல்லாம். அதுதான் இது புரிதல் எனக்கு வந்திருக்கு இந்த ட்ராமா பொறுத்த வரைக்கும். ஓகே, நான் என்னோட சந்தோஷத்துக்காக, எனக்கு இறைவனை பிடிக்கும், அதுக்காக நான் ரெண்டு டி வீடியோ போடுறேன். விருப்பப்பட்டவங்க பார்த்துட்ருங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.